ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஈரல் பிரட்டல் செய்து காட்ட போகிறேன். இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க, என்னோட சேர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஈரல் 300 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் போட போகிறேன். அரை டீஸ்பூன் உப்பு போட போகிறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து இப்போ பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணி இந்த உப்பு புளி எல்லாம் சேர்கிற அளவுக்கு ஒரு காமனத்தியாலம் விட்டேன் நான். இப்போ இந்த சட்டிக்குள்ளே இதை போட போகிறோம். போட்டுட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் அவிய விட போகிறோம். இந்த பாருங்க, அடுப்பில் இது அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ பாருங்க, அடுத்த சட்டி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் சட்டி ஹீட் ஆகட்டும். இந்த பாருங்க, இதை தாளிக்கிறதுக்காக நான் பச்சை மிளகாய் எடுத்து 3 வெட்டி வச்சிருக்கிறேன். 1 டீஸ்பூன் பெரிய சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். 1.5 டீஸ்பூன் மிளகு தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், கருவேப்பிலை ஒரு காம்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இஞ்சி 1.5 டீஸ்பூன், உள்ளி 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் 65 கிராம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, சட்டி காஞ்சிட்டுது. இதுக்குள்ள ஒரு 1.5 டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் விட போகிறோம். கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் முதல்ல இந்த வெங்காயத்தை இதுக்குள்ளே போட போகிறோம். கொஞ்சம் வதங்கட்டும் எண்ணெய். இந்த பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டுது. இப்போ நான் இந்த பெரிய சீரகம், இந்த சீரகத்தையும் பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையும் போட போகிறோம். போட்டுட்டு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இது வதங்கிட்டுது. நான் இப்போ ஒரு கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட போகிறேன். போட்டுட்டு அதையும் வதக்க போகிறோம். இந்த பாருங்க, இந்த இறைச்சி விட்ட தண்ணியையும் இதுக்குள்ளே ஊற்றி இறக்கி எடுக்க போகிறோம். இப்போ இது முடிஞ்சது. இதை நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ முடிஞ்சுது. இப்போ நான் தேசி புளி விட போகிறேன். என்னட்ட ஃப்ரெஷ் தேசி புளி இல்லாத வடிவாக நான் போத்த தேசி புளி விட போகிறேன். இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் மாதிரி நான் விட்டெடுக்க போகிறேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற விதமாக நீங்கள் விட்டெடுக்கலாம். இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ இந்த கறி முடிஞ்சுது. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு திரும்ப திரும்ப காணொலிகள் போடுறதுக்கு. இந்த காணொலியை பார்த்து எப்படி இருக்குன்னு காமெண்ட் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.